இன்று அனந்த விரத நன்னாள். இந்த விரதத்தை பற்றி பகவான் கண்ணனே பாண்டவர்களுக்கு சொன்னது. அனந்த விரதம் என்பது எல்லா பாவங்களையும் அகற்றி ஆனந்தமான அனந்தமான சுகத்தை தரும். அனந்தமாக, அதாவது முடிவில்லாத ஏராளமான செல்வம், சந்ததி முதலிய பலனையும் கொடுக்கும். பரபிரம்மே அனந்தம் என்ற பெயருடன் சகல வடிவாகவும் இருக்கின்றார். தற்பொழுது பூபாரம் அகற்ற கண்ணனாக அவதரித்ததும் பகவானான பரபிரம்மனான நானே. நான் விஸ்வரூபி என்பதை பல நேரங்களில் காட்டியிருக்கின்றேன். இந்த விரதத்தின் மூலம் என்னை பூஜை செய்து நன்மை பல பெற்ற ஒருவரது சரித்திரத்தை சொல்கிறேன், கேளுங்கள் என்று இந்த விரத புராண கதையை கிருஷ்ண பகவான் கூறினார். வசிஷ்டர் பரம்பரையில் வந்தவர் மந்தர். அவரது மகள் ஷீலா. அவளை கௌண்டின்ய மகரிஷிக்கு திருமணம் செய்து கொடுத்தனர். புகுந்த வீட்டிற்கு செல்லும் வழியில் ஒரு நதிக்கரையில் ஏராளமான பெண்கள் பூஜை செய்து வலது கையில் சரடு கட்டிக்கொள்வதை பார்த்தாள் ஷீலா. அது பற்றி விசாரித்தாள். இது அனந்த விரதம். இந்த விரதத்தை கடைபிடித்து அனந்த பத்மநாப சுவாமியை தியானித்தால் நாகதோஷம், ராகு கேது தோஷம் நீங்கும் என்றார்கள். ஷீலா பக்தியுடன் அனந்த விரதத்தை கடைபிடித்தாள். இதனால் அரசாங்க பண்டிதர் பதவி கௌண்டின்யரை தேடி வந்தது. பூதானமும் கோதானமும் நிறைய கிடைத்தது. வயலில் முப்போகம் விளைந்தது. ஒரு நாள் கௌண்டின்யர் உணவருந்துகையில் ஷீலா கையில் இருந்த கயிற்றை பார்த்து, இதென்ன அழுக்கு கயிறு என்று கேட்டார். ஷீலா அனந்த விரத மகிமையை கூறி, அந்த அனந்தனாலேயே இத்தனை பாக்கியங்களும் கிடைத்தன என்றார். ஓ, என் பாண்டித்யத்தால் எதுவும் கிடைக்கவில்லை என்கிறார் என்று கூறி அக்கயிறை அறுத்து அக்னிஹோத்திர சட்டியில் வீசினார். அன்றிரவு திருடர்கள் கொட்டிலில் இருந்த மாடுகளை களவாடிச் சென்றனர். அறுவடைக்கு தயாராக இருந்த பயிருக்கு பொறாமைக்காரர்கள் தீ வைத்தனர். உறவினரோடு மனஸ்தாபம் ஏற்பட்டது. கௌண்டின்யர் செய்த ஹோமத்தில் பண்டிதர்கள் குற்றம் கண்டுபிடித்ததால் அரசாங்க பதவி பறி போனது. ஷீலா, உன் நகைகளை விற்று மீண்டும் பயிரிடலாம் என்றார் மகரிஷி. ஷீலா, இதுவரை தொலைத்தது போதும். உங்கள் அரண்மனை நாட்டிய நங்கையரிடம் மையல் கொண்டிருப்பதை நான் அறிவேன் என்று கூறி தனது பிறந்த வீட்டிற்கு போய்விட்டார். கடல் கடந்து யாகங்கள் நடத்த கௌண்டின்யரை அழைத்து போனார்கள். நடுவிலே புயல் வீசி கப்பல் உடைந்தது. கட்டையை பிடித்து ஒரு தீவில் கரையேறினார் மகரிஷி. அத்தீவின் குகையில் ஒரு அரக்கன் காசி இளவரசி ரத்னாவளியை தூக்கி வந்து வைத்திருந்தான். இதை அறிந்த அரக்கனின் மனைவி, நான் இருக்க இன்னொரு பெண்ணா என்று சண்டையிட்டாள். உணவு வேண்டாமா, இலசாக இருந்தால் மாமிசம் ருசியா இருக்குமே என்று சமாளித்தான் ராட்சசன். ரத்னாவளி அரக்கையிடம் தன் நிலையை கூறி அழுதாள். அவள் தப்பிப்போக உதவினாள் அரக்கி. அப்பொழுது கௌண்டின்யர் கரையோரம் களைப்பாய் உறங்குவதை இருவரும் பார்த்தனர். அரக்கன், நான் சிரமப்பட்டு கொண்டு வந்த உணவை நீ தப்பவிட முனைகிறாய் என்று ஆத்திரப்பட்டான். ஒரு வேதியர் கடற்கரையில் கிடக்கிறார், தூக்கி வருகிறேன் என்று சமாதானம் செய்தாள் அரக்கி. கௌண்டின்யர் நோன்பு கயிறை அறுத்தது எத்தனை பெரிய தவறு என்பதை உணர்ந்து வருந்தினார்.
அரக்கி, நீ வாலிபனாய் அழகனாய் இருக்கிறாய், என்னை திருமணம் செய்து கொள்வதாகச் சொல். இந்திரனிடமிருந்து பெற்ற சக்தி ஆயுதத்தை தருகிறேன். இதை எறிந்தால் ராட்சசன் மாண்டு விடுவான். என் கோரிக்கையை மறுத்தால் எங்களுக்கு பக்ஷணமாக வேண்டியதுதான் என்று அச்சுறுத்தினாள். இதை கேட்ட அரக்கன் கௌண்டின்யரை கொல்ல பாய்ந்தான். சக்தியாயுதத்தை வீசினார் மகரிஷி. அரக்கன் மடிந்தான். அரக்கி பெண் யானையாக வடிவெடுத்து காசி நகரத்துக்கு ரத்னாவளியையும் முனிவரையும் அழைத்துச் சென்றார். ரத்னாவளியை கௌண்டின்யருக்கு மணமுடித்துக் கொடுத்தான் காசிராஜன். இதற்கெல்லாம் காரணம் ஷீலா பிறந்த வீட்டில் அனந்த விரதம் அனுஷ்டித்ததே என்று உணர்ந்த கௌண்டின்யர் இரு மனைவியரிடமும் சமமாக அன்பு செலுத்தி சுகமாக வாழ்ந்தார் என்பதாக இந்த அனந்த விரத புராண மகிமை. ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு விரதம். இன்றைய தினம் நாம் அனந்த பத்மநாப சுவாமியை தியானித்துக் கொண்டு நாம் இந்த ஸ்தோத்திரத்தை, இந்த மகிமையை கேட்டாலே அனந்தமான மங்களத்தை வழங்குவார். குறைவில்லாத செல்வத்தையும் குறைவில்லாத மகிழ்ச்சியையும் தந்து அருள்வான் நாராயணன். ஸ்ரீ அனந்த பத்மநாப மங்கள ஸ்தோத்திரம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினா ஸ்ரீசேஷசாயினேனந்த பத்மநாபாய மங்களம். ஸ்யானந்தூரபுரி பாக்ய பவ்யரூபாய விஷ்ணவே ஆனந்த சிந்தவேணந்த பத்மநாபாய மங்களம். ஹேமகூடவிமானாந்தః भ्राजमानाय हारिणे हरिलक्ष्मी समेताय पद्मनाभाय मङ्गलम्। श्रीवैकुण्ठविरक्ताय शङ्खतीर्थाम्बुदे तटे रमया रममाणाय पद्मनाभाय मङ्गलम्। अशेषशिषतिवस्तु शेषिने शेषसायिने अशेषदायिनेऽनन्त पद्मनाभाय मङ्गलम्। यत्पदं परमं सेव्यं सदा पश्यन्ति सूरयः सेनापतिमुखास्तस्मै पद्मनाभाय मङ्गलम्। चतुर्मुखेश्वरमुखैः पुत्रपौत्रादिशालिने समस्तपरिवाराय पद्मनाभाय मङ्गलम्। दिवाकरयतीशान योगिहृत्पद्मभानवे परस्मै ब्रह्मणेऽनन्त पद्मनाभाय मङ्गलम्। पराङ्कुशप्रबन्धोक्तिप्रथिताय परात्मने पूर्णाय मगधेऽनन्त पद्मनाभाय मङ्गलम्। वञ्जिभूपशिरोरत्नरश्मिनीराजिताङ्ग्रये वाञ्छिताखिलदायास्तु पद्मनाभाय मङ्गलम्। सर्वावयवसौन्दर्यसौवर्णसुषमाजुषे सदा सम्मोगणायास्तु पद्मनाभाय मङ्गलम्। योगेश्वराय कृष्णाय नरसिंहाय योगिने योगमुद्राभिरामाय पद्मनाभाय मङ्गलम्।
அனந்தபுரநாதாய நிரந்தரதயாமுச்சே அனந்தபத்மநாபாய நித்யஸ்ரீ நித்யமங்கலம். ரொம்ப அற்புதமான இன்றைய தினம் அனைவரும் அனந்த பத்மநாப சுவாமிக்கு மங்களம் பாடி அனந்தமான மங்களத்தை பெற வேண்டுங்கிற பிரார்த்தனையோட தெரியாத பேருக்கு பகிருங்கள். அருளும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னைக்கு கூட சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.